சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்ற விடயம், சிரியா மற்றும் ஹமாஸிடம் ட்ரம்ப் பேச்சுவார்த்தை புறக்கணிக்கப்பட்ட இஸ்ரேல், மிகவும் கவலைக்குரியதாக மாறிய ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான தற்போதைய சூழ்நிலை, மத்திய காசாவில் ஊடுருவும் இஸ்ரேலிய ராணுவ வாகனங்கள், ஹமாஸ் தோல்விக்கு பின் காசா எப்படி இருக்கும், வெளியான இஸ்ரேலின் ரகசிய ஆவணம், இவை பற்றித்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். வாங்க காணொலிக்குள் போகலாம்.
நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம்.
இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா இடையிலான உறவுகள் தற்போது முக்கியமான மாற்றங்களை எதிர்கொள்கின்றன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பின் சமீபத்திய கருத்துக்கள் மற்றும் அவருடைய செயற்பாடுகள், குறிப்பாக மத்திய கிழக்கு சுற்றுப்பயணங்கள் இஸ்ரேலின் நிலையை சவாலுக்கு உள்ளாக்கியுள்ளதாக கூறப்படுகின்றது. அதாவது மே மாதம் 13 முதல் 15ஆம் தேதி வரை சவுதி அரேபியா, கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் போன்ற நாடுகளுக்கு ட்ரம்ப் விஜயம் மேற்கொண்டார். இந்த பயணத்தில் அவர் சிரியா மற்றும் ஹமாஸ் போன்ற அமைப்புகளுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்தி இஸ்ரேலை புறக்கணித்ததாக கூறப்படுகின்றது. மேலும் அவர் சவுதி அரேபியாவுடன் $142 பில்லியன் ஆயுத ஒப்பந்தம் மற்றும் $600 பில்லியன் முதலீடுகள் உள்ளிட்ட முக்கியமான உடன்படிக்கைகளில் கையெழுத்திட்டிருக்கின்றார். இந்நிலையில் இஸ்ரேலை தவிர்த்த அமெரிக்காவின் இந்த நடவடிக்கை மத்திய கிழக்கு கொள்கையில் முக்கியமான மாற்றத்தை அமெரிக்கா பக்கத்தில் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இஸ்ரேல் அமெரிக்காவின் புதிய அணுகுமுறையை எதிர்கொண்டு தனது வர்த்தக நெருக்கத்தை அதிகரிக்க முயற்சிக்கின்றது. பிரதமர் benjamin netanyahu அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்பட்ட 17% வரி விதிப்பை எதிர்த்து அனைத்து அமெரிக்க பொருட்களுக்கும் வரி விதிப்புகளை நீக்குவதாக அறிவித்தார். மேலும் அவர் அமெரிக்காவுடன் வர்த்தக சமநிலையை நீக்குவதாகவும் உறுதிப்படுத்தினார். இதேவேளை அமெரிக்க அதிகாரிகள் இதை பற்றி கூறுகின்ற போது, இஸ்ரேல் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றாவிட்டால் சவுதி அரேபியாவுடன் அமெரிக்கா பல முன்னேற்பாடு திட்டங்களை மேற்கொள்ளும் என்று கூறியிருந்தார்கள். அமெரிக்க அதிகாரி ஒருவர் இதை பற்றி கூறுகின்ற போது, இஸ்ரேல் இந்த வர்த்தகத்தில் பங்கேற்கவில்லை என்றால் அமெரிக்கா தன்னிச்சையாக முன்னேறும் என்றே கூறியிருந்தார். இது அமெரிக்காவின் இஸ்ரேலுக்கு எதிரான அழுத்தத்தை காட்டுவதாக கூறப்படுகின்றது. இந்த மாற்றங்கள் அமெரிக்காவின் மத்திய கிழக்கு கொள்கையிலும் முக்கியமான மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இஸ்ரேல் தனது பாரம்பரிய உறவை மீட்டெடுக்க அமெரிக்காவுடன் புதிய அணுகுமுறைகளை உருவாக்க வேண்டும். இந்த மாற்றங்கள் மத்திய கிழக்கு நிலவரத்தில் புதிய பரிமாணங்களை உருவாக்கும் வாய்ப்பை ஏற்படுத்துகின்றன. இந்த நிலையில் ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான தற்போதைய சூழ்நிலை மிகவும் கவலைக்குரியதாக உள்ளது. இரு நாடுகளும் பல்வேறு பிரச்சினைகளில் ஈடுபட்டு வருகின்றது. ஈரான் தனது அணுத்திட்டத்தை முன்னெடுத்து வரும் நிலையில் சர்வதேச சமூகம் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் கவனத்தை ஈர்க்கின்றது. மேலும் அணு ஆயுதங்கள் தொடர்பான விவகாரங்களில் ஈரான் தனது நிலைப்பாட்டை உறுதிப்படுத்தி வருகின்றது. இது பிரச்சினைகளை மேலும் தீவிரப்படுத்துகின்றது. இந்நிலையில் இஸ்ரேல் தனது பாதுகாப்பு மற்றும் தேசிய நலன்களை முன்னிலைப்படுத்தி ஈரானின் நடவடிக்கைகளுக்கு எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகளோ ஈரானின் அணுத்திட்டங்களை தடுக்கும் முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றன. இந்நிலையில் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதல்கள் மத்திய கிழக்கு பகுதியில் உள்ள பல நாடுகளின் சமூக மற்றும் பொருளாதார நிலைகளை பாதிக்கின்றது. சர்வதேச சந்தைகளிலும் குறிப்பாக எண்ணெய் விலை மற்றும் பொருளாதார நிலைமைகளில் அதிர்வுகள் ஏற்படுகின்றன. இந்நிலையில் சர்வதேச சமூகம் இரு நாடுகளுக்கு இடையிலான மோதலை தடுக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றது. ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் பிற சர்வதேச அமைப்புகள் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான கலந்துரையாடல்களையும் ஊக்குவிக்கின்றன. ஈரான் மற்றும் இஸ்ரேல் இடையிலான நிலைமை மத்திய கிழக்கு பகுதியில் அமைதியையும் சர்வதேச சமுதாயத்தின் கவனத்தையும் ஈர்க்கின்ற ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. அடுத்து மற்றொரு விடயம், மத்திய காசாவில் உள்ள டெய்ரல் பலாவின் தென்கிழக்கே இஸ்ரேலிய ராணுவ வாகனங்கள் கடுமையான துப்பாக்கிச் சூட்டினை ஏற்படுத்தி முன்னேறி வருவதாக பலஸ்தீன் ஊடகங்கள் கூறுகின்றன. டெய்ரல் பலாவின் கிழக்கே அபு ஹோலி, அபு அல் அஜின் மற்றும் அல் ஜபராவி பகுதிகளை இஸ்ரேலிய பீரங்கிகள் தாக்குதல்களை மேற்கொண்டு குறிவைத்து தாக்கி வருவதாக கூறப்படுகிறது. மேலும் தெற்கில் உள்ள ஹான் யூனிஸில் அல் ஹராரா பகுதிகளிலும் தொடர்ச்சியான பெரிய தாக்குதல்கள் பதிவாகி இருக்கின்றன. இது இன்று காலை இடம்பெற்றதாக கூறப்படுகின்றது. இன்று காலை வான்வழி தாக்குதல்களும் முன்னெடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. கிதியோன் ரதங்கள் என்ற குறியீட்டு பெயரிடப்பட்ட இஸ்ரேலின் அச்சுறுத்தப்பட்ட தரைவழி நடவடிக்கை தீவிரமடைந்து வருவதால் காசாவில் இந்த தாக்குதல்கள் மற்றும் பிற இஸ்ரேலிய ராணுவ நடவடிக்கைகள் தொடர்பில் மேலும் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. குறிப்பாக இன்று முதல் இஸ்ரேல் தனது புதிய ராணுவ நடவடிக்கையான கிதியோன் சரியோட் சென்ற கிதியோனின் ரதங்கள் என்ற பெயரில் காசா பகுதியில் ஒரு பெரிய அளவிலான தாக்குதலை ஆரம்பித்துள்ளது. இந்த நடவடிக்கையின் முக்கிய நோக்கங்கள் ஹமாஸ் அமைப்பை முற்றிலும் அழித்தல் மற்றும் அகப்பட்டுள்ள இஸ்ரேலிய கைதிகளை மீட்பதாகும். இஸ்ரேலின் பாதுகாப்பு படைகள் கடந்த 24 மணி நேரத்தில் மட்டும் 150க்கும் மேற்பட்ட இலக்குகளை தாக்கியதாக கூறப்படுகின்றது. இந்த தாக்குதல்களில் காசாவின் வடக்கு பகுதியில் உள்ள ஃபெய்த் லாஹியா மற்றும் ஜபாலியா அகதிகள் முகாம்கள் முக்கியமாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. கடந்த 3 நாட்களில் மட்டும் 300க்கும் மேற்பட்ட பலஸ்தீனர்கள் உயிரிழந்திருக்கின்றார்கள். சிறுவர்கள் மற்றும் பெண்கள் உட்பட பலர் காயமடைந்திருக்கின்றார்கள். காசாவின் மருத்துவமனைகள், குறிப்பாக வடக்கில் உள்ள இந்தோனேசிய மருத்துவமனை அதிகமான காயமடைந்தவர்களால் நிரம்பி சிகிச்சை வசதிகள் குறைவாக காணப்படுவதாக அந்த நாட்டு ஊடகங்கள் கூறுகின்றன. மார்ச் மாதத்தில் முடிவடைந்த 2 மாத போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் பின்னர் இஸ்ரேல் காசா மீது உதவி தடையை விதித்தது. இதனால் உணவு, நீர், மருந்துகள் போன்ற அடிப்படை தேவைகள் கிடைக்காத நிலையில் மக்கள் கடும் சிரமங்களை எதிர்கொண்டு வருகின்றார்கள். இந்த கிதியோன் சரியோட் எனப்படுகின்ற கிதியோனின் ரதங்கள் என்ற இஸ்ரேலின் புதிய நடவடிக்கையின் முக்கிய நோக்கங்கள் என்னவென்று பார்த்தால் ஹமாஸ் அமைப்பின் இராணுவ மற்றும் நிர்வாக கட்டமைப்புகளை முற்றிலும் அழித்தலாகும். 2023 அக்டோபர் 7 அன்று ஹமாஸ் நடத்திய தாக்குதல்களின் அடிப்படையில் 57 இஸ்ரேலிய கைதிகள் இன்னும் மீட்கப்படாதிருக்கின்றார்கள். அவர்களை மீட்பது முக்கியமான கொள்கையாக பார்க்கப்படுகின்றது. காசாவின் முக்கிய பகுதிகளை கைப்பற்றுதல், அத்தோடு அங்கே இஸ்ரேலின் கட்டுப்பாட்டை நிலைநிறுத்துதல். அதாவது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வோல்கர் டோர்க் இது பற்றி கூறுகின்ற போது இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை சாதாரண மக்கள் மீது இன அழிப்பு என்று குற்றம் சாட்டினார். இதேவேளை அமெரிக்கா இது பற்றி கருத்து தெரிவிக்கையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் காசாவில் மக்கள் பட்டினியால் பாதிக்கப்படுகின்றார்கள் என்று தெரிவித்தார். அவரது இடைநிலை தூதுவர்கள் ஹமாஸ் மற்றும் ஹவுதி அமைப்புகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி சில கைதிகளை விடுவிக்க முயற்சித்தார்கள். இதேவேளை ஐரோப்பிய ஒன்றியமானது பின்வரும் தகவலை வெளியிட்டிருக்கின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் ஐக்கிய ராச்சியம் இஸ்ரேலின் இந்த நடவடிக்கையை விமர்சித்திருக்கின்றன. பலஸ்தீனியர்களின் நிலையை மேலும் மோசமாக்கும் இந்த நடவடிக்கையை நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்துகின்றன. இந்த நடவடிக்கை காசா பகுதியில் மனிதாபிமான நெருக்கடிகளை மேலும் தீவிரமாக்கும் அபாயத்தை ஏற்படுத்தியுள்ளது. இஸ்ரேலின் நீண்டகால நோக்கம் காசாவை முழுமையாக கட்டுப்படுத்துவது அல்லது அங்கு வாழுகின்ற மக்களை வெளியேற்றுவது என்பது விமர்சகர்களின் குற்றச்சாட்டாக இருக்கின்ற நிலையில் இந்த புதிய தாக்குதல் ஆரம்பமாகி இருக்கின்றது. இஸ்ரேலின் கிதியோனின் ரதங்கள் நடவடிக்கையானது காசா பகுதியில் ஒரு புதிய மற்றும் தீவிரமான கட்டத்தை உருவாக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த நடவடிக்கையில் மனிதாபிமான விளைவுகள் மற்றும் சர்வதேச எதிர்வினைகள் எதிர்காலத்தில் மேலும் விவாதிக்கப்படும் முக்கிய அம்சங்களாகவும் பார்க்கப்படுகின்றன. இதற்கிடையில் காசா பகுதியில் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே நடைபெற்று வருகின்ற கடும் போர் மத்திய கிழக்கு மட்டுமல்லாமல் உலகின் பல நாளிதழ்களின் தலைப்பாகவே மாறியிருக்கின்றது. அது மக்களின் வாழ்வாதாரத்தையும் மாற்றும் அளவுக்கு சென்றுவிட்டது. இந்நிலையில் ஹமாஸ் தோல்வியடைந்த பிறகு காசா என்னவாகும் என்ற கேள்விக்கு பதிலளிக்கும் வகையில் இஸ்ரேல் அரசின் ரகசிய ஆவணம் ஒன்று வெளிச்சத்திற்கு தற்போது வந்துள்ளது. இந்த ஆவணத்தை பிரபல ஐரோப்பிய ஊடகமான ஈரோ நியூஸ் வெளியிட்டிருக்கின்றது. இந்த ஆவணம் 2023 டிசம்பர் மாதம் தயாரிக்கப்பட்டதாகவே கூறப்படுகின்றது. இது அதிகாரப்பூர்வ திட்டமாக இல்லாவிட்டாலும் இஸ்ரேல் அரசாங்கத்தின் பரிசீலனையில் உள்ள முக்கியமான திட்டங்களில் ஒன்றாக கருதப்படுவதாகவே உறுதி செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஆவணம் என்ன சொல்கின்றது என்று பார்த்தால், காசா இனி 5 துணை பகுதிகளாக பிரிக்கப்படும் என்று இந்த ஆவணம் கூறுகின்றது. ஹமாஸ் கட்டுப்பாடு முற்றாக அளிக்கப்பட்ட பின் காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் நேரடி கட்டுப்பாட்டை ஏற்படுத்தும் திட்டமே இங்கு காணப்படுகின்றது. காசா முழுவதும் 5 பகுதிகளாக பிரிக்கப்படும். ஒவ்வொன்றிலும் தனித்தனி நிர்வாக குழுக்கள் அமைக்கப்படும். ஹமாஸ், பலஸ்தீன் சுயாட்சி அரசு, ஐநா உதவித்துறை ஆகியவற்றுக்கு இங்கு இடமில்லை என்பது முக்கியமான விடயமாகும். அடுத்து கற்பித்தல் மனப்பான்மையும் இஸ்ரேல் கட்டுப்பாட்டிலேயே காணப்படும். அதாவது புதிய கல்வி மற்றும் மனப்பான்மை மாற்ற திட்டம் என்றது இங்கே நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஹமாசுடன் தொடர்புடைய எந்த நபரும் நிர்வாகத்தில் அனுமதிக்கப்பட மாட்டார்கள். இஸ்ரேலுக்கு எதிராக பேசாத மிதமான தளத்தில் செயல்படுகின்ற பலஸ்தீனர்கள் மட்டும் உள்ளூர் நிர்வாகத்தில் இருப்பார்கள் என்று கூறப்படுகின்றது. இதில் இஸ்ரேல் யாரை நிராகரிக்கின்றது என்று பார்த்தால் UNRWA, Palestine சுயாட்சி அரசு PA, Palestine நாடு என்ற யோசனையை தவறு என்றும் அந்த ஆவணம் குறிப்பிடுகின்றது. இந்த திட்டத்தை எப்படி நடைமுறைப்படுத்தப் போகின்றார்கள் என்று பார்த்தால், முதற்கட்டமாக மார்ஷல்லா போல கடுமையான இராணுவ கட்டுப்பாடு காசா முழுவதும் அமல் செய்யப்படும். மக்கள் நகர முடியாத நிலை இதன் போது உருவாக்கப்படும். இரண்டாம் கட்டமாக காசாவில் 5 சுயாட்சி கவுன்சில்கள் அமைக்கப்படும். இவை கல்வி, மருத்துவ, நகராட்சி சேவைகளை முன்னெடுக்கும். ஆனால் இவை அனைத்தும் இஸ்ரேலின் கண்காணிப்பில் தான் இருக்கும். மூன்றாம் கட்டமாக புதிய தலைமுறை உருவாகும் வரை காத்திருப்பது. அதாவது ஹமாஸ் ஆதரவு முற்றிலும் மறைந்த பிறகு பலஸ்தீனர்கள் தங்களை நிர்வகிக்க அனுமதிக்கப்படுவார்கள். யார் யார் இதற்கு இஸ்ரேலுக்கு உதவப் போகின்றார்கள் என்று பார்த்தால், மேற்கத்திய நாடுகள் America, France, Germany, England, Italy, அரபு நாடுகள் எகிப்து, UAE, Bahrain, Saudi Arabia போன்ற நாடுகள் இஸ்ரேலுக்கு உதவ இருப்பதாக அந்த ஆவணம் கூறுகின்றது. ஐநாவை கூட இஸ்ரேல் இங்கு சேர்க்க விரும்பவில்லை. பல நாடுகள் சேர்ந்தாலும் இது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட கூட்டணியாகவே காணப்படும். குறிப்பாக ஐநா ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கின்றது. மார்ச் 2 முதல் காசா பகுதிக்கு எந்த ஒரு உதவியும் அனுப்பப்படவில்லை. காசா கொலை நிலமாக மாறியுள்ளது. மக்கள் தினமும் இறப்பதற்காகவே அங்கு வாழ்கின்றார்கள் என்று ஐநா கூறுகின்றது. ஆனால் இஸ்ரேல் இதற்கு என்ன பதில் கூறுகின்றது என்றால், ஹமாஸ் அந்த உதவிகளை தவறாக பயன்படுத்துகின்றது என்றே இஸ்ரேல் கூறுகின்றது. இதன் அடிப்படையில் பார்க்கின்ற போது இந்த திட்டம் தற்போது இஸ்ரேலின் வலதுசாரி அரசியல்வாதிகளால் முழுமையாக ஆதரிக்கப்படுகின்ற நிலை காணப்படுகிறது. முதலில் ஹமாஸ் முற்றிலும் அழிய வேண்டும், அதன் பிறகுதான் காசாவுக்கு எதிர்காலம் இருக்க முடியும் என்றே இஸ்ரேல் அரசு திட்டவட்டமாக நம்புகின்றமை இதன் மூலம் வெளிப்படுகின்றது. இவை சமீபத்தில் வெளியான செய்திகளின் தொகுப்பாக காணப்படுகின்றன. செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கும் கொமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காமல் பதிவிடுங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.